வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ரொம்ப நாட்களாக யூடியூப்பில் என்னுடைய வாய்ஸை நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. காரணம், எனது வேலை பளுவின் காரணமாக என்னால் சில நாட்கள் எந்த ஒரு பதிவும் செய்ய முடியாமல் இருந்தது. தற்போது பிறப்பு இறப்பு பதிவேடுகள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருந்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்புவதும் அதை மீண்டும் பெறுவதும் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அதை பெற தவறினால் அல்லது வழங்க மறுத்தால் அந்த சார்பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற விஷயங்களை இப்போ பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க, அந்த சுற்றறிக்கையுடைய முழு கருக்களை வாசிக்கிறேன். பிறப்பு இறப்பு பதிவேடுகள் நிரந்தர பதிவேடுகள் ஆகும். அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களில் சரிவர பராமரிக்கப்படாத நிலையில் உள்ளது என தெரிகிறது. பிறப்பு இறப்பு பதிவேடுகளில் திருத்தங்கள், விடல்கள் மற்றும் ஒப்பம் போன்றவற்றிற்காக வட்டாட்சியருக்கு அனுப்பும் நிலை ஏற்பட்டால் பதிவேடுகளை அனுப்பியவுடன் ஒப்புதல் பெற வேண்டும். அத்துடன் வட்டாட்சியர் இடமிருந்து பெற்றவுடன் பதிவேடுகளை சரிபார்த்து மீள பெறுதல் வேண்டும். பிறப்பு இறப்பு பதிவேடுகளை வட்டாட்சியருக்கு அனுப்பியவுடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். காலம் தாழ்த்தி நடவடிக்கை மேற்கொண்டும் வட்டாட்சியரிடமிருந்து பெறப்படவில்லை என்று அறிக்கை சமர்ப்பித்தால் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளரே பொறுப்பாகுவார். நிரந்தர பதிவேடுகளை பொறுத்து அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் ஆண்டு ஆய்வு மேற்கொண்டு மாவட்ட பதிவாளர் கண்காணிக்கப்பட வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து பதிவேடுகள் வரப்பெறவில்லையாயின் நினைவூட்டு கடிதம் அனுப்பி அப்பதிவேடுகளை பெறுவதற்கு உடனுக்குடன் தக்க நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட வேண்டும். பிறப்பு இறப்பு பதிவேடுகள் காணப்படாமை குறித்து அறிக்கை வரப்பெற்றால் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆணையை அனைத்து சார்பதிவாளர்களுக்கு அனுப்பி கோர்வை செய்யவும். அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு ஒப்புதல் அனுப்ப வேண்டும். அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் பதிவுத்துறை தலைவருக்கு ஒப்புதல் அனுப்புதல் வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆணையின்படி பதிவுத்துறை தலைவருக்காக என்று கையொப்பமிடப்பட்டு பெறுநர் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையின் ஆண்டு இரண்டாயிரத்தி நாலு ஆகும். இந்த சுற்றறிக்கை உடைய நகல் யாருக்கேனும் தேவையெனில் எனது சேனலில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. உங்கள் வாட்ஸ்அப் எண்ணை அதில் பதிவு செய்யப்படுமே ஆனால் வாட்ஸ்அப் மூலமாக தங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.